கும்பராசி அன்பர்களுக்கு சூட்சம ரகசியங்கள் ஆண் பெண் இருவருக்கும் என்னென்ன, ஒவ்வொருத்தருக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துக்கோம். இந்த ரகசியங்கள் பார்க்கும் பொழுது இவங்க வாழ்க்கையில் இதே மாதிரி சூழ்நிலைகள் வரும்பொழுது ஈஸியாக அதை கடந்து போயிடலாம். அப்போ இது ஜோதிடம் பார்க்கும் பொழுது தசாபுத்திக்கு கோச்சார பலன்கள் அப்பாற்பட்ட ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். அது முதல்ல கும்பராசி காலபுருஷனுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு வீட்டு அதிபதி. இந்த ராசியில் தான் பார்த்திங்கன்னா உச்சமும் இல்லை நீச்சமும் இல்லை, எந்த கிரகத்துக்கு உச்சமே கொடுக்கல. அப்போ என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த கிரகத்தில் எல்லாம் சமமாக இருக்கும். லாபங்கள் ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா ஒரே மாதிரி சீராக வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அம்சம் உள்ளது. இது சூட்சம்னா இந்த ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் தான் இந்த கிரகமே உச்சம் பெறுது. அது நட்பு வீட்டில் உச்சம் பெறுகிற ராசியில் இதுவும் ஒன்று. அப்போ இந்த ராசி ஒரு சில விஷயங்கள் நினைத்து விட்டால் நிறுத்தி நிதானமாக அதை சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இந்த சனியோட தத்துவம் இங்கே இருக்கிற சதயம்ங்கிற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்க, கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். இந்த ராசியோட அம்சத்தில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம்னா அஞ்சாம் அதிபதி புதன், புத்தி கூர்மைங்க, ஷார்ப்பஸ்ட் மைண்டு. அதே அதிபதி எட்டாம் அதிபதியாக வரார். அப்போ இன்ட்யூஷன் பவர். அந்த ராசியை காற்று ராசின்னு சொல்லுவோம், பிரபஞ்ச வீடு அப்படின்னு சொல்லலாம். காற்று தத் ராசிகள்லாம் பிரபஞ்ச ஆதார ரீதியாக லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சால் ஆதாயம் உண்டு. பேசுறதுக்கு தயங்கக்கூடாத ராசி இந்த ராசி. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே குரு, பதினொன்றாம் அதிபதி குருவாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பேசணும், கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக கொடுக்கணும். உங்கள் ஆப்போனண்ட் பார்ட்டிக்கு உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியல அப்படின்னா அப்போ என்னென்னா பொறுமையாக ஒரு கதையை சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய ராசி இந்த ராசிக்கு உண்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். கும்பராசி அன்பர்களுக்கு சூட்சம ரகசியங்கள் ஆண் பெண் இருவருக்கும் என்னென்ன, ஒவ்வொருத்தருக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துக்கோம். இந்த ரகசியங்கள் பார்க்கும் பொழுது இவங்க வாழ்க்கையில் இதே மாதிரி சூழ்நிலைகள் வரும்பொழுது ஈஸியாக அதை கடந்து போயிடலாம். அப்போ இது ஜோதிடம் பார்க்கும் பொழுது தசாபுத்திக்கு கோச்சார பலன்கள் அப்பாற்பட்ட ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். அது அதான் பார்க்க போகிறோம். நான் புதன் தசை வருதுன்னா அது அத்தனை வருஷமும் நம்ம இடமா வாங்கிட்டு இருக்க போகிறோம், இல்லை டாக்குமெண்ட்டாக பதிஞ்சிட்டு இருக்க போகிறோம். அதை தாண்டி வேறு விஷயங்கள் நடக்குது இல்லையா, அது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கும்பராசி காலபுருஷனுக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு வீட்டு அதிபதி. இந்த ராசியில் தான் பார்த்திங்கன்னா உச்சமும் இல்லை நீச்சமும் இல்லை, எந்த கிரகத்துக்கு உச்சமே கொடுக்கல. அப்போ என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த கிரகத்தில் எல்லாம் சமமாக இருக்கும். லாபங்கள் ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா ஒரே மாதிரி சீராக வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அம்சம் உள்ளது. இது சூட்சம்னா இந்த ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் தான் இந்த கிரகமே உச்சம் பெறுது.
அது நட்பு வீட்டில் உச்சம் பெறுகிற ராசியில் இதுவும் ஒன்று. அப்போ எவ்வளோ சிறப்பு இருக்குது. முதல்ல கும்ப ராசி, தைரிய விஷயங்களை இந்த ராசி அடிச்சுக்க முடியாதுங்க. பொதுவாக சொல்லுவாங்க மேச ராசி விருச்சிக ராசின்னு சொல்லணும், வைராக்கியம் ஜாஸ்தி, தைரியம் ஜாஸ்தி, ஆனால் வெளி காட்டாமல் சாதிக்கிற ராசி. இந்த ராசி ஒரு சில விஷயங்கள் நினைத்து விட்டால் நிறுத்தி நிதானமாக அதை சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இந்த சனியோட தத்துவம் இங்கே இருக்கிற சதயம்ங்கிற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்க, கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். இந்த ராசியோட அம்சத்தில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம்னா அஞ்சாம் அதிபதி புதன், புத்தி கூர்மைங்க, ஷார்ப்பஸ்ட் மைண்டு. அதே அதிபதி எட்டாம் அதிபதியாக வரார். அப்போ இன்ட்யூஷன் பவர். அந்த ராசியை காற்று ராசின்னு சொல்லுவோம், பிரபஞ்ச வீடு அப்படின்னு சொல்லலாம். காற்று தத் ராசிகள்லாம் பிரபஞ்ச வீடு. ஈஸியாக கம்யூனிகேட் ஆகும். ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அடுத்த பாயிண்ட் தான் சொல்ல வர, சொல்லு சொல்லு அப்படின்னு சொன்னால் அப்படி இருக்கும். அந்தளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக அப்சர்வ் பண்ணுற ராசி. இந்த ராசிக்கு வருமானம் இயற்கையாக பொருளாதார ரீதியாக வருமான ரீதியாக நிறைய வாய்ப்புகள் வருங்க. இதில் என்னென்னா இந்த ராசி இதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்னு ஒரு முடிவெடுப்பதில் தான் குழப்பம் ஏற்படும். மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிற விஷயம் இந்த ராசி கைகூடாக இருக்கும். ஒரே நேரத்தில் நாலஞ்சு விஷயத்தை கண்காணிக்க வேண்டாம். இங்கே விழுகிறதே இங்கே தான் இருக்கும். ஏன்னா இந்த ராசி ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கும், நல்லா சக்ஸஸ் ஆகும், கொஞ்சம் ஒரு நாள் போர் அடிச்சிடும், இதுதான் தெரியும்ல. அந்த ஒரு மனப்பக்குவம் வரும் பொழுது இந்த ராசி வீழ்ச்சியை சந்திக்கின்றன. First point. ரெண்டாவது, ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் வரும், அதுலேயும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அது இதை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா இந்த ராசிக்கு ஒரே நேரத்தில் நாலஞ்சு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இதுவா அதுவா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிற அமைப்பு இந்த ஒரு ராசிக்கு உண்டு. இது ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடு குழந்தைகள் பராமரித்து தொழில் இப்போ தான் புதுசாக என்ட்ரு ஆகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வேறு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுவா இதுவா உறவுகள் போட்டு குழப்பிக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த ராசிக்கு பொருளாதாரம் இருக்கா? நிச்சயமாக உண்டு. பொருளாதார ரீதியாக லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சால் ஆதாயம் உண்டு. பேசுறதுக்கு தயங்கக்கூடாத ராசி இந்த ராசி. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே குரு, பதினொன்றாம் அதிபதி குருவாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பேசணும், கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக கொடுக்கணும். உங்கள் ஆப்போனண்ட் பார்ட்டிக்கு உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடியல அப்படின்னா அப்போ என்னென்னா பொறுமையாக ஒரு கதையை சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய ராசி இந்த ராசிக்கு உண்டு. நகை சேர்த்தா இந்த ராசிக்கு யோகங்க. குரு பகவான் இல்லையா, நகையாக பணமாக சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு பொருளாதாரத்தில் தண்ணீருடைய பெஸ்ட்டு ஒரு இதுனா ஒரு அதாவது உங்கள் கேஷ் பாக்ஸ் எங்கே வச்சுருக்கீங்களோ ஒரு பீரோவில் ஒரு பர்ஸுக்குள்ளே கொஞ்சோண்டு ஒரு விரலி மஞ்சள், அந்த விரலி மஞ்சள் வைத்திருக்கின்ற இடத்துல பணம் நீங்கள் சின்ன சின்ன பணம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கூட போடுங்களேன். நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன் நான், வருகின்ற வருமானத்தில் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா போட்டு வாங்கன்னு. அது ஒரு பெரிய தொழிலதிபருக்கு சொல்லுவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ தினமும் போட்டுவாங்க. நிச்சயமாக இந்த ராசிக்கு வரும். ஏன்னா கும்பம்ங்கிறது குபேரன் சொல்லுங்க, ஒரு கும்பத்தை சொல்லும். கும்பத்தில் போட போட அது பெருகி கொண்டே இருக்கும். கும்பத்தில் ஒரு விஷயம் போட்டால் அது ரெண்டாக பெருகும்னு அர்த்தம். கும்பத்தில் விதை தான் போட்டு வைப்பாங்க. கோயில் கும்பத்தில் கும்பத்தில் கலசத்தில் விதை இருக்கும். அந்த ஒரு விதையிலேருந்து பன்மடங்காக பெருகுமா? அந்த தத்துவம் தாங்க. ரைட். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இந்த ராசி பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய ராசி. இந்த ராசிக்கு கடுமையாக உழைக்குங்க. முயற்சியை தடை விட, தன்னம்பிக்கை முயற்சியை விடாமல் போராடும். இந்த ராசி பிஸ்னஸில் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை நம்பி போகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய ராசி தான். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம். தனித்திருந்தால் கூட இந்த ராசி நல்லா மேலே வந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸை சேர்க்குறேன், உறவை சேர்க்குறேன்னு சேர்த்துருக்கோம். ஒரு சிலருக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் இவங்க நினைக்கிற அந்த ஸ்பீடு வரலையே, என்ன நம்ம இவ்வளோ ஓடு பண்ணுறோம், ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேறாங்க, ஒரு நாள் பார்த்துக்கன்னு சொன்னால் சரியாக பார்க்க, எல்லாத்துக்கும் என்கிட்டயே வராங்களா? அதாவது இந்த ராசி எப்படி எதிர்பார்க்குன்னா, ஒரு விஷயம் சொன்னால் அங்கே நடந்திருக்கணும். ஆனால் இந்த ராசி அது நடக்கலை, போய் ஃபாலோ பண்ணி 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 இதுதான் விரக்தி ஆகும். அதுக்கு நம்மளே பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேலையாட்களை சரியாக தயார் செய்ய வேண்டும். முதலே கரெக்டாக பேசிக்க வேண்டிய ராசி உண்டு. உங்களுக்கு ஆன்லைன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி விஷயங்களில் பப்ளிசிட்டி உண்டு. அந்த காலத்தில் நோட்டீஸ், அந்த பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்க ராசி தான் இருக்கும். ராசியோட அம்சம் என்னென்னா, இந்த ஒரு பாயிண்ட் நல்லா வச்சுக்கோங்க. கையில் காசு இருக்குது, இல்லை கஷ்ட நஷ்டம் இருக்குது, அதெல்லாம் ரெண்டாவது. தூக்கமும் சாப்பாட்டையும் சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா தூக்கத்தையும் சாப்பாட்டையும் சாக்ரிஃபைஸ் பண்ணால் அந்த ராசி ஜெயிக்காது. இதுதான் சூட்சமமே. இதுக்கு ஒரு க என்னோடய மாணவர்கள் கதை சொல்வேன். கும்பகர்ணன் தான் எக்ஸ்பிளனேஷன். கும்பகர்ணன் பாருங்கள், அவர் தூக்கத்தை இடையில எந்திரிச்சு அவர் ஜெயிக்கலை, அவர் வாங்கிட்டு வந்து வரோம் கரெக்டாக. அப்போ இவருக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கா, ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மைண்டில் உட்காந்து திங்க் பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், அப்படியே இருக்கும். இந்த ராசிக்கு எப்பவுமே இரண்டு பகல் அப்படிம்பேன். புரியுற மாதிரி சொன்னால், காலையிலேருந்து கடுமையாக உழைச்சி மத்தியானம் சாப்பிட்டதுக்கு முன்னே லைட்டாக ஒரு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி இருப்பாங்க. அப்படியே பகல் நேரத்தில் வேலை செய்யணும், ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இந்த ராசியோட அம்சமாக இருக்குது. ரைட். இந்த ராசிக்கு வீடு, இடம், சொத்து, வண்டி வாகனங்கள் ஆதாயம் உண்டு. சரியான வண்டி வாகனமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் உங்கள் வீட்டுக்கு வாங்குகிற வண்டி வாகனங்கள் பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பமே பயன்படுத்தும். இந்த ராசிக்கு இந்த ராசியோட அமைப்பு, நாங்கள் ஒரு வண்டி வச்சுருக்கோம், என் குடும்ப இது லக்னமாக இருந்தாலும் பொருந்தும், சொந்த பந்தம் எல்லோரும் எங்கள் வண்டியை யூஸ் பண்ணுற மாதிரி. அப்போ வண்டி வாகனங்கள் ஆதாயம் இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பயன்கள் இருக்கும். நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல வண்டியாக வாங்க. வீடு, சொத்துக்கள், வாடகை வருமானம் வருகிற அம்சங்கள் ஏற்படும். முதல்ல வாடகைக்கு போயிருப்பாங்க, அதில் ஏற்பட்ட அவமானத்தின் மூலம் என்னடா அது, நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்க ரெஸ்பெக்ட் இருக்கா, ஒரு தனி இது இருக்கா அப்படிங்கிற மாதிரி. இந்த ராசி இந்த கடன் என்ற ஒரு சிக்கலை மட்டும் தவிச்சிருங்க.
அந்த கடன் இவங்களுக்கு வாங்கியிருப்பாங்களான்னு பார்த்தா ஏதாவது சொந்த பந்தத்துக்கு வாங்கியிருப்பாங்க, ஒரு டெவலப்மெண்ட் ஆகணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த ராசி தத்தளித்துவிடும். கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு தத்தளிச்சிடும். அப்போ இப்போ தான் மீண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி. பட் பிளானிங் இந்த ராசி நிறையா இருக்குது. அந்த பிளானிங்கை ரிஸ்க் எடுத்து பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பிரசனம் பார்க்கணும்னா, இந்த மாதிரி ஜோதிடங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for டுடேன்னு அப்படி இந்த புக்கு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இதெல்லாம் இந்த புக்கு இருக்குது. ஃபண்டமெண்டல் இந்த புக்கை அவ்வளோ எளி எளிமையாக நட்சத்திரத்தை பற்றி, கிரகங்கள் பற்றி, அதோட சூட்சம ரகசியங்கள், தசாபத்தி பலன்கள், பிரசனங்கள் பற்றி எழுதியிருக்கேன். பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இந்த ராசிக்கு காதல் என்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். காதல் ஒரு சில காதல் தோல்வி ஒன்று. அப்போ அது காதல் திருமணம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய உண்டு. குழந்தை விஷயத்தை தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய ராசியாக இருக்குது. இவங்களே தத்து வரியா தத்து போறியான்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க, எங்கள் இங்கே தாங்க நான் பெரியம்மா வீட்டை தான் வளர்ந்தேன், இங்கே தான் பாட்டி வீட்டில் வளர்ந்தேன்னு ஒரு கதையெல்லாம் இருக்கும். இந்த ராசிக்கு அந்த ஸ்டோரியெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அரு அரு அனுகிரகம் எல்லாமே உண்டு. ஆனால் குலதெய்வ குற்றம் வர வாய்ப்பும் இருப்பதால் எப்போவுமே குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில் விட்டுற வேண்டாம். இந்த ராசிக்கு வேலை வேலை சம்மந்தப்பட்டது வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அம்சம் உண்டு. கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முயற்சி செய்யும். இவங்க உடம்புல சின்னதாக ஒரு ஒரு இவங்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு சஸ்பென்ஸ், ஒரு சின்ன ஒரு குறை இருக்கும். அது ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இந்த ராசி திறமையை வளர்த்துக்கிற இந்த ராசி அடிச்சுக்க ஆள் இல்லைங்க. அப்போ ஆரம்பத்தில் தந்தை தந்தை மகன் உறவு இதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த ராசி எப்போ இடம் வீடு வாங்கினாலும் அமைப்புண்டு, அதில் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணணும். கடைசியில் அதில் பிரச்சனை இதில் பிரச்சனைன்னு பார்த்து பண்ணிகிட்ருக்கும். இவங்களுக்கு அரசியல் அரசாங்க தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஜோதிடர்கள் அமைப்பு இருக்கிறது, அதில் ஆடிட்டர் இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இந்த ராசி சொல்லிகிட்டே போகலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது எக்ஸ்ப்ளனேஷன் கமெண்ட்டில் கூட கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.